வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கிளிநொச்சியோட மத்திய பகுதியில இரணைமடு நீர்வழித்தடத்துக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்கு என்றால் ஏனையின் வீதியில இருந்து சரியாக அறுநூறு மீட்டர் தூரத்திலும் கரடிப்போக்கு சந்தியில இருந்து எழுநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நான் அதை உங்களுக்கு கூகுள் வரைபடத்துல தெளிவா காட்டுறேன். இதுல நீல கலர்ல தெரிகிறதான் இந்த இரணைமடுவோட கால்வாய் அமைஞ்சிருக்குது. இதுல வீட்டோட எல்லைகளை நான் உங்களுக்கு மஞ்சள் கலர்ல குறிப்பிட்டு காட்டுறேன். ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழமைவில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் வீட்டுக்கு வாரதுக்கான பாதை. இதுதான் முன் பக்கத்துல மதில் எல்லாம் கட்டி கேட் எல்லாம் போட்டிருக்கணும். நீங்கள் அதை காணொலியில தெளிவாக பார்க்கலாம். இப்ப நாங்கள் உள்ள போய் காணியையும் வீட்டோட உள்பகுதிகளையும் தெளிவா பார்ப்போம். இந்த காணி வந்து மூன்று பரப்புகளை கொண்ட காணியாக அமைஞ்சிருக்குது. நான் அது உங்களுக்கு வரைபடத்துல திருப்பி தெளிவா காட்டுறேன். ஒரு கால்வட்ட வடிவிலான மூன்று பரப்புகளை கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில ஒரு சாமான்கள் வைக்கிறதுக்கான ஸ்டோர் ஒன்று அமைஞ்சிருக்குது. நாங்கள் காணியை சுத்தி பார்க்கறதுக்கு முதல்ல வீட்டை போய் முதல் பார்த்து கொண்டு வருவோம். இது வந்து ஒரு புதிதாக கட்டப்பட்ட ஒரு பெரிய வீடாக அமைஞ்சிருக்குது. இன்னும் கட்டி முடிக்கப்படாத நிலையில இந்த வீடு வந்து இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா வேலைகளுமே முடிக்கப்பட்டிருக்கு. பூச்சி வேலைகளும் தள வேலைகளும் இன்னும் செய்யப்பட வேண்டியிருக்கு. நாங்கள் அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். உள்ளுக்கு நுழைஞ்சதுமே பெரிய ஒரு ஹோலாக இது அமைஞ்சிருக்குது. மேலுக்கு லெவல் ஷீட் இன்னும் அடிக்கப்படையில ஒரு நாலு பக்க மூலை கூரையாக இது அமைஞ்சிருக்குது. கதவுகள் நிலைகள் எல்லாமே புதிதாக போடப்பட்டிருக்கு. நீங்கள் அதை காணொலியில பார்க்கலாம். நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்ப்போம். இதுதான் இந்த வீட்டுக்கான முதலாவது அறை. இரண்டு பக்கமும் நல்ல ஜன்னல்கள் வச்சு வெளிச்சமான அறையாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில சாமான்கள் வைக்கிறதுக்கான பிளட் எல்லாம் வச்சிருக்கணும். கதவுகள் எல்லாம் எவ்வளவு புதிதாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில சமையல் அறையும் டைனிங் ஹோலும் அமைஞ்சிருக்குது. நாங்கள் மற்ற அறையை பார்த்துட்டு வந்து இதை பார்க்கலாம்.
இதுதான் இந்த வீட்டோட இரண்டாவது அறை. இந்த அறையிலையும் முதல் அறையை போலேயே ஜன்னல்கள், சாமான்கள் வைக்கிறதுக்கான பிளட் எல்லாம் அமைச்சிருக்கணும். இப்ப நாங்க உள்ள போய் சமையலறை பகுதியை பார்த்துட்டு வரோம். இதுல ஒரு டைனிங் ஹாலும் ஒரு சமையலறையும் அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டுக்கான சமையலறை. தட்டுக்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் வேலைகள் பூர்த்தியாகாம இருக்குது. இந்த பகுதியில வெளியில போறதுக்கான ஒரு வாசலும் வச்சிருக்கணும். இதற்கு பக்கத்துல ஒரு சிறிய டைனிங் ஹால் அமைஞ்சிருக்கு. அதுலயும் ஜன்னல்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இப்ப நாங்கள் அப்படியே பின்பகுதியில போய் இதோட பாத்ரூம் அதுல பார்த்து கொண்டு வருவோம். இதுல வாஷிங் மிஷின் அதுகள் வைக்கக்கூடிய மாதிரி சின்ன ஒரு இடவசதி ஒன்று அமைஞ்சிருக்குது. வெளியில போறதுக்கான வாசலும் இதுல அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில மலசல கூடமும் குளியலறையும் கட்டுறதுக்கான இடங்கள் வச்சிருக்கணும். இன்னும் தளம் போடப்படாம இருக்குது. டைனிங் ஹால்ற முன் பக்கத்துல அழகிய தூணெல்லாம் வச்சு அழகாக செய்திருக்கணும். நீங்கள் அதை காணொலியில பார்க்கல தெரியும். இவ்வளவுதான் வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். நாங்கள் இப்ப இதோட காணியை சுத்தி பார்த்து கொண்டு வருவோம். இது நல்ல ஒரு இயற்கையான ஒரு சூழமைவில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கிறதால இங்க என்ன மரங்கள் வச்சாலும் வளரக்கூடிய ஒரு மண் வளத்தை கொண்டதாகவும் நீர் வளத்தை கொண்டதாகவும் அமைஞ்சிருக்குது. இது வீட்டோட பின்பகுதி. இதுல சிறிய கோடி ஒன்று கட்டியிருக்கணும். இதுலயும் இடவசதியில் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட எல்லை வரைக்கும் பார்த்து கொண்டு வருவோம். வீதியோட அந்த பக்கத்துல பெரிய கால்வாய் அமைஞ்சிருக்கிறத போலவே இதோட எல்லை அருகோரமும் சிறிய ஒரு வாய்க்கால் ஒன்று அமைஞ்சிருக்கு. அதாவது அங்கால வயலுக்கு போறதுக்கான வாய்க்கால் ஒன்று அமைஞ்சிருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். வெளிப்பக்கத்திலும் தனியாக ஒரு மலசல கூடம் கட்டப்பட்டிருக்கு.
இந்த வேலி ஓரமாக அப்படியே பின்பகுதியில அந்த சிறிய வாய்க்கால் வந்து வருது. இதுதான் இந்த டைனிங் ஹால்ற வெளிப்பக்கம். பக்கத்துல சமையல் அறையில இருந்து வெளியில வாரதுக்கான வாசலும் இருக்குது. இந்த இரணைமடு தண்ணியோட இந்த சிறிய வாய்க்கால் இதுதான். இதுல நல்ல ஒரு நீர்வளம் இருக்கிறதால எல்லாமே பச்சை பசுமையாக வளர்ந்திருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். தென்னை மரங்கள் எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்குது. ஒரு பத்துக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இந்த காணிக்குள்ள நிக்குது. இதுதான் இந்த வீட்டோட கிணறு. இதுதான். இரண்டு பக்கமுமே நீர் வழித்தடங்கள் இருக்கிறதால நல்ல ஒரு உயர்வான நீர்மட்டமாக அமைஞ்சிருக்கு. குடிக்கக்கூடிய தண்ணியை ஒரு குடிநீரை கொண்ட கிணறாக இது அமைஞ்சிருக்கு. இந்த காணொளியை நாங்கள் பதிவு செய்யக்கிலேயே நல்ல ஒரு குளுமையை உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஒரு பகுதியில இயற்கையான வயல்வெளிகளும் மற்றைய பகுதியில நகரமயமாகவும் இருக்குது. இரண்டுக்கும் ஒரு மைய பகுதியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நான் அது உங்களுக்கு கூகுள் வரைபடத்துல தெளிவாக காட்டுறேன். நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்து வெளியில வரைக்கல இந்த கால்வாய் ஊடாக தண்ணி பாஞ்சு கொண்டிருக்கு. அதுல சிறுவர்கள் குளிச்சு கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நல்ல நீர்வளத்தை கொண்டிருக்கிறதால இந்த பகுதியில நாங்கள் நிற்கலையோ இந்தியாவோட ஒரு கேரள மாநிலத்துல நிற்கிற ஒரு உணர்வாக எங்களுக்கு இருக்குது. அவ்வளவு ஒரு பச்சை பசேல் என்றும் ஒரு குளுமையாகவும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்படியான ஒரு சூழமைவில ஒரு வீடு வந்து அமைகிறது கடினம் என்றால் அப்படி ஒரு ஒரு இயற்கை அமைவில இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். மூன்று பரப்பு காணியும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். ஒரு அவசர தேவைக்காக இந்த வீட்டை வந்து விற்கணும். அதனால விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம்.
இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமானதும் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணிக்குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.